யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram அவர்கள் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் திண்ணை பிரச்சாரம் மற்றும் தேர்தல் பயிற்சி குறித்து பூத் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் 23/9/2025 அன்று காஞ்சிபுரம் மனோன்மணி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தகவல் தொழில்நுட்ப பிரிவு மூலம் நடைபெறவுள்ள தேர்தல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ளும் சிறப்பு கூட்டமாக இக்கூட்டம் அமைந்தன. இக்கூட்டத்தில் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சதீஷ் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார்.
எஸ் சதீஷ் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
கழகத்தின் இருபெரும் தெய்வங்கள் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா திசை நோக்கி வணங்கி 4.5 ஆண்டுகள் நாடு போற்றும் நல்லாட்சி தந்த நாயகர் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் நம்முடைய எதிர்காலம் தமிழகத்தின் வருங்காலம் மாண்புமிகு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களின் ஆணைக்கிணங்க இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் இந்த மாவட்டத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஆர்வி அண்ணன் VS அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இந்த மாவட்டத்தினுடைய 3 தொகுதிகளையும் வெற்றி பெற்று புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களின் கழகங்களை வலுப்படுத்த நம்ம மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக வருகை தந்திருக்கும் நாவுக்கரசர் முனைவர் முன்னாள் அமைச்சர் கழக இலக்கியனுடைய செயலாளர் அண்ணன் வைகையார் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய தலைவர் அண்ணன் வாலாஜாபாத்தார் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அந்நியார் மயிலை திருநாவுக்கரசு அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் காஞ்சியார் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மகனந்தபுரம் அண்ணன் கே பழனி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர்கள் அண்ணன் போதர் செந்தில்ராஜன் அவர்களே, அண்ணன் சுந்தரராஜன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் அப்போ அண்ணன் வள்ளிநாயகம் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் அண்ணன் பேரவையினுடைய செயலாளர் அண்ணன் சின்னசோம் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் அத்தனை பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், அதோடு முக்கியமாக அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆணைக்கிணங்க இங்கே வருகை தந்திருக்கும் இந்த பூத் பாக கிளைகளுடைய பொறுப்பாளர்களாக இங்கே வருகை தந்திருக்கும் மண்டலத்தினுடைய துணைத் தலைவர் வினோத் அவர்களே, தென் சென்னை தெற்கு வடக்கு மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர் தம்பி கோபிநாத் அவர்களே மற்றும் கமலேஷ் பாபு அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இந்த கூட்டத்துக்கான நோக்கம் வந்து ஆல்ரெடி நம்ம பூத் கிளை கழகத்தினுடைய பாக கிளைகள் அமைச்சாச்சு. அந்த கிளை கழகத்தினுடைய பாகத்திற்குரிய அத்தனையும் அடுத்த கட்டமாக நம்மளுடைய பிரச்சாரத்தை எப்படி கொண்டு போக போறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தேர்தல் வந்தோடனே கடைசியா ஒரு மாசம் 15 நாள் 20 நாள்ல வேட்பாளர் அறிவிச்ச பிறகு நேரா நம்ம களத்துக்கு போய் சந்திப்போம், அவ்வளவுதான். ஆனா இந்த வாட்டி அப்படி இல்லாம அண்ணன் எடப்பாடியார் வந்து இந்த பூத் கிளைக்கான தேர்தல் பிரச்சாரத்தை நம்ம இப்பவே இந்த மாசமே இந்த தேதியிலிருந்தே ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக நமக்கு ஒரு 3 பேரை நியமிச்சிருக்காங்க. அவங்க நமக்காக இங்க நமக்காக வேலை செய்ய வந்திருக்காங்க. அவங்களுக்கான முழு ஒத்துழைப்பையும் தந்து இந்த மாவட்டம் சிறப்பான மாவட்டம், அண்ணா பிறந்த மண், அதிமுக கோட்டை என்பதை நிரூபிக்கும் வகையில் அண்ணன் மீண்டும் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி கட்டில் அமைப்பதற்கு நாம் அனைவரும் சேர்ந்து ஒத்துழைத்தோடு உழைப்போம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, Periyapalayam அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.